அறிவின் தீபம் ஏற்றும் தெய்வமே, அன்பின் மழை நீங்க வானமே. அறிவின் தீபம் ஏற்றும் தெய்வமே, அன்பின் மழை நீங்க வானமே. எங்கள் கனவுகளை பறக்க செய்தீரே, எங்கள் கனவுகளை பறக்க செய்தீரே. நல்ல பாதையில் நீர் நடக்க செய்தீரே, நல்ல பாதையில் நீர் நடக்க செய்தீரே. இருள் கலைந்து ஒளி தந்தீரே, இருள் கலைந்து ஒளி தந்தீரே. தவறு செய்தால் மன்னித்து விட்டீரே, நாங்கள் தவறு செய்தால் மன்னித்து விட்டீரே. வாழ்வின் வழி காட்டும் ஒளியும் நீரே, வாழ்வின் வழி காட்டும் ஒளியும் நீரே. ஆசிரியர் தின நல் வாழ்த்துக்கள், நாங்கள் வாழ்த்துவோம் வணங்குவோம். ஆசிரியர் தின நல் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல் வாழ்த்துக்கள்.